ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு வந்து பியூட்டி டிப்ஸு பியூட்டி டிப்ஸு கொண்டு வரணும்னு நான் வந்து எப்படி வரணும், பியூட்டியாக வரணும், கொஞ்சம் மேக்கப் இருக்கணும், அப்போ தான் நீங்களும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கேன். என்ன என்ன போட்டேன்னா ஃபவுண்டேஷன், கன்சீலர், கண் ஐலைனர், ஐப்ரோ, லிப் பாம் போட்டு மேலே ஒரு லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன். அதுதான், அவ்வளோதான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் போடலை. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, ஃபேஸ் ஃபுல்லாக வந்து முகப்பருவு இருக்குங்கிறாங்க. சில பேர் வந்து ஒன்று ரெண்டாக இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு போகிறது, நம்ம வெளியில் போகிறது, அவங்ககிட்ட பேசுறதுலாம் ஒரு மாதிரி. இதெல்லாம் ஒன்று ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்கிறதுலாம் ரொம்ப பிரச்சனையே இல்லை. அதையே நீங்கள் கவலைப்படுறீங்க, அதெல்லாம் சீக்கிரம் போயிடும். அதே மாதிரி வந்து என்னென்னா, அந்த தேங்காய் எண்ணெய் தினக்கும் வந்து தினமும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நல்லா ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்ருங்க. அப்படியே விட்டவுடனே அது வந்து டென் மினிட்ஸ் அது ஊறட்டும். இந்த தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணிங்களே அது வந்து டென் மினிட்ஸ் அப் ஒரு ஊறட்டும். ஊறவுடனே டென் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறவுடனே பயத்தம் மாவு அப்படின்னு நீங்கள் கேட்டாங்கன்னா தருவாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் கே கேட்டிங்கன்னா தருவாங்க. எப்படின்னா, எனக்கு வாய் இன்றைக்கி ரொம்ப உளறிக்கிட்டே இருக்குது. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. கடலை மாவு, பைத்தம் மாவு, இந்த மாதிரி எல்லா மாவும் அவங்க வச்சுருக்காங்க. கோதுமை மாவு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அங்கே போய் கேளுங்க, பைத்தம் மாவு அப்படின்னு கேளுங்க. அதை வந்து நல்லா பன்னீரில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து சோப்பு போட்டு நீங்கள் கழுவுவீங்களா, அந்த மாதிரி அதில் வந்து சோப்பு போட்டு நல்லா கழுவிக்கோங்க. அந்த ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா கழுவி அதில் கொஞ்சம் மசாஜ் கொடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுத்து ஃபேஸை வந்து நல்லா வந்து தண்ணி போட்டு ஒரு ஒரு சுடு தண்ணிலாம் கழுவ வேண்டாம். சாஃப்ட், அதை ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, சுடு தண்ணி இருக்கக்கூடாது, ஒரு மைல்டான தண்ணியாக இருக்கணும். அந்த தண்ணியில் வந்து நல்லா நீங்கள் மூஞ்சி போட்டு கழுவிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி நீங்கள் கழுவிட்டே இருந்துட்டு அந்த தண்ணியை வந்து அப்படியே எடுத்து நல்லா ஒத்தடம் கொடுத்து நல்லா மூஞ்சி தொடச்சிருங்க. அவ்வளோதான். தொடச்சிட்டிங்கன்னா உங்கள் இந்த மாதிரி நீங்கள் தினைக்கும் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வந்து ஃபேஸு இருக்கிற பரு எல்லாம் போயிடும். ஃபேஸில் ஃபுல்லாக இருக்கிற பரு இருக்கும், ஒன்று ரெண்டு பரு இருந்தாலும் அதுவும் போயிடும். அது வந்து உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஃபேஸே உங்களுக்கு என்ன ஆகும்னா பள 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 பளன்னு இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஷா அம்மு ஸ்டைல் ஃபேஷனில் நீங்கள் போட்டு காமிக்கிறேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.